Hi friends, welcome to social team Padhu channel. மறக்காமல் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். எனக்கு தொண்டை ரொம்ப அஃபெக்ட் ஆகிருக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோல்டுனால. ஏன்னா ஒரு 3-4 நாளாக நல்ல பனி இருக்குது பார்த்தீங்களா? காலையிலே எந்திரிச்சு போகிறதுனால எனக்கு ரொம்ப தொண்டை வலிக்குது. ஸோ அதுக்கேற்ற ஒரு சுக்கு மிளகு குழம்பு தான் இப்போ நான் வைக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். சட்டியில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு ஒரு கட்டி பெருங்காயத்தை நல்லா இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கோங்க. அதே எண்ணெயிலேயே காஞ்ச மிளகா வந்து நான் காஷ்மீரி மிளகா போட்டிருக்கேன் காரத்துக்காக. மற்றபடி நீங்கள் எந்த மிளகாவும் போட வேண்டாம், இருந்தால் போட்டுக்கோங்க காஷ்மீரி மிளகா. அப்புறம் துவரம் பருப்பு ஒரு டீஸ்பூனு, வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூனு, சீரகம் 1/4 டீஸ்பூனு, தனியா ஒரு 2 ஸ்பூனு. அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு விஷயந்தான் இப்போ நம்ம சேர்க்க போகிறோங்க, மிளகு. மிளகு தான் இந்த குழம்புக்கு காரமே கொடுக்க போகுது. ஒரு 2 to 3 teaspoon மிளகும் ஒரு சின்ன துண்டு சுக்கும் போட்டுக்கோங்க. உங்களுக்கு சுக்கு பிடிக்கும் அப்படின்னா சுக்கு கொஞ்சம் அதிகம் போட்டுக்கிட்டு மிளகு கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுக்கு சில பேருக்கு சூட்டை கிளப்பி விட்ருன்னு சொல்லுவாங்க. அதனால் அதை பார்த்து சுக்கு போட்டுக்கோங்க, மிளகு போட்டுக்கோங்க. இதை நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செவக்க வறுந்தா போதும். அதுக்கப்புறம் அதே கடாயிலேயே இன்னும் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் இதை போட்டு நல்லா பொரிக்க விட்டுட்டு கருவேப்பிலை போடுங்க. பார்த்திங்களா, இப்போ நான் பேசும்போதே எனக்கு வந்து தொண்டை வந்து கர கர கரன்னு இருக்குது. இதை நான் செஞ்சு முடிச்சுட்டு முதல்ல சாப்பிட்டுட்டு தான் மறு வேலை. அப்போ எனக்கு தொண்டை வலி குறையும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கருவேப்பிலை பொரிஞ்ச உடனே கொஞ்சம் பூண்டு எடுத்து போடுங்க. பூண்டு வந்து நம்ம இஷ்டம்தான், எவ்வளோ உங்களுக்கு தேவையோ அவ்வளோ பூண்டை நறுக்கி போட்டுக்கோங்க. பசங்க வந்து சாப்பிடுவாங்கன்னா முழுசாக போடுங்க, இல்லைன்னா பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கோங்க. சும்மா வாசனைக்காக 2 பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க. அதையும் போட்டுட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா நீளமாக நறுக்கி இதில் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா போட்டுக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஒரு பழுத்த தக்காளி பழம் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தட்டை போட்டு மூடி 2 நிமிஷம் கழித்து திறந்திங்கன்னா இந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கி இருக்கும். ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகப்பொடி. நம்ம என்ன தான் சீரகத்தை வறுத்தா கூட அந்த சீரகப்பொடி கொஞ்சம் போடணும். கொஞ்சமாக தனியா பொடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வெறும் மிளகாத்தூள் சும்மா ஒரு 1/4 டீஸ்பூன். ஏன்னா என்ன தான் நம்ம மிளகு போட்டாலும் அந்த மிளகாத்தூள் காரம் வேணும் இல்லைங்களா, அதுக்காக கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் பெப்பர் தூளும் போட்டுக்கிட்டேன். ஏன் அப்படின்னா அது கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும் இந்த வெங்காயம் தக்காளியோட. நம்ம அரைச்சி கொட்டுறதை விட இந்த மசாலாவோட இது வதங்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் போட்டுக்கிட்டேன், இல்லைன்னா போட வேண்டாம், உங்கள் விருப்பம்தான். மிளகு சுக்கு மட்டும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதை பார்த்தீங்களா, நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அந்த மசாலா நல்லா வதக்கிக்கணும். இப்போ சில பேருக்கு வந்து பசங்க வந்து நடு நடுவில் மாட்டும் அப்படின்னா இதுலேருந்து முக்கால்வாசி எடுத்து இப்போ நம்ம அரைக்கிற சாமான் வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது கூட சேர்த்து கூட நம்ம வந்து வறுத்துக்கலாம், வறுத்து அரைச்சிக்கலாம். இல்லை இப்படியே இருக்கட்டும், குழம்பு ஊற்றும் போது எங்களுக்கு இதெல்லாம் வரணும் அப்படின்னா இப்படியே விட்டுடுங்க. நான் அப்படியே தான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் புளி தண்ணி நல்லா ஒரு எலுமிச்சங்காய் அளவு புளி எடுத்து அரை லிட்டர் தண்ணியில் நல்லா கரைச்சி வடிகட்டி இதில் ஊற்றி 2 கலரு கலரி தட்டை போட்டு நல்லா மூடி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பச்சை புளி வாசனையும் இந்த மசாலாவினுடைய பச்சை வாசனையும் நல்லா போகணும். குறைஞ்சபட்சம் 8 நிமிஷமாவது இது கொதிக்கணும். அப்போ தான் அந்த வாசனை கம கம கமன்னு உங்களுக்கு நல்லா வரும். தேவையான அளவு உப்பு போட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம சாமான்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் பத்தை ஒரு 5-6 தேங்காய் பத்தையை நல்லா தோல் சீவி இதில் போட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மைய அரைச்சிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, இப்படி மைய அரைச்சின்ட்டு இப்போது திறந்து பாருங்கள். நல்லா கொதித்து வாசனை மணமாக வீடே மணக்கும். இப்போ நம்ம ஆல்ரெடி சுக்கு மிளகு வர அரைச்சிருக்கோமா, அதை இதில் ஊற்றுங்க. இதில் ஊற்றின உடனே ஒரு வாசனை வரும் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்குங்க. அந்த சுக்கு, மிளகு, வெங்காயம், தக்காளி, வெந்தயம், துவரம் பருப்பு, தேங்காய் இது எல்லாமே இதில் போட்டிருக்கோம் நம்ம. தேங்காய் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. சில பேருக்கு தேங்காய் அரைச்சி விட்டால் பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா நம்ம அரைச்சி விட்ட விழுது கெட்டி கெட்டியாக நடுவில் மாட்டோம். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பவும் ஒரு 3 நிமிஷம் தட்டு போட்டு மூடிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்கிற அந்த குழம்புல ஒரு கட்டி வெல்லம் போடுங்க. நம்ம சாதா வெல்லம், வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ அந்த வெல்லத்தை இதில் போட்டுட்டு இன்னும் நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, நான் எப்படி அளவுக்கு கொதிக்க விடுறேன். இப்போ நம்ம சிம்மில் வைக்கணும், அப்போ தான் அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் வெல்லம் போடுறேன், சும்மா ஒரு கட்டி வெல்லம். கிளறி விட்டிங்கன்னா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு அந்த வெல்லத்தோட ஃப்ளேவரோடு சேர்ந்து காரத்தை சமன்படுத்தும். சுக்கு மிளகு காரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை இந்த வெல்லம் வந்து சமன்படுத்தும். இல்லை அந்த காரமோடயே நாங்கள் சாப்பிடுவோன்னா நீங்கள் வந்து வெல்லம் போட வேண்டாம், நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. தேங்காய் ஆப்ஷனல் தான், பச்சை மிளகா ஆப்ஷனல் தான், அதே மாதிரி வெல்லமும் ஆப்ஷனல் தான். ஒரு டீஸ்பூன் நல்லெண்ணெயை மேலே விடுங்க. சில பேர் மேல் தாளிப்பு தாளிப்பாங்க, நல்லெண்ணெயே நான் தாளிக்கலை, அப்படியே தான் போட்டிருக்கேன். அதே மாதிரி அப்பளம், நம்ம கடையில் வாங்கியிருக்க அப்பளம் இருக்குது பார்த்தீங்களா, நான் இன்றைக்கி வந்து அப்பளத்தை இந்த மாதிரி பாதி பாதியாக புட்டு கொதிக்கிற குழம்புல அப்படியே போட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். அப்பளத்தை குழம்புல, கொதிக்கிற குழம்புல போட்டு பாருங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு பொரிச்சிக்கிட்டாலும் சரி, இல்லை சுட்டு வச்சுக்கிட்டாலும் சரி அப்பளத்தை, ஆனால் குழம்புல இந்த மாதிரி போட்டுட்டு இறக்கினிங்கன்னா குழம்பு வேறு லெவலில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அப்பளம் நல்லா கொதி வருது பாருங்கள். அப்பளம் உளுந்தம்பருப்பு அரிசி மாவு அப்படிங்கிறதுனால குழம்பு இன்னும் நல்லா திக்காகும். அப்பளம் அப்படியே வாய்க்கு மாட்டும், சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி, கருவேப்பிலை இருந்தால் கூட தூவிட்டு அப்படியே இறக்கி வச்சுருங்க. 5 நிமிஷம் அதை எதுவுமே பண்ணாதீங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இறக்கி வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் கற்பூரவல்லியில் இதெல்லாம் கூட போட்டு குடித்தேன். அதுக்கப்புறம் நான் கற்பூரவல்லி எப்படி ஒன்று யூஸ் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். பாருங்கள், குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். அப்பளம் போட்டு ஆறுன பிறகு இப்போது சுட சுட தட்டில் சாதம் போட்டுக்கோங்க. அந்த சாதத்தில் மேலாப்பில் இந்த குழம்ப ஊற்றிக்கோங்க. சுடு சாதத்துக்கு இந்த குழம்பையும் ஊற்றிக்கிட்டு உங்களுக்கு வேணும்னா நெய் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். உருட்டி சாப்பிட்டிங்கன்னா அந்த மூக்கில் இருக்கக்கூடிய தண்ணி, கண்ணில் தண்ணி அப்படியே வெளியில் வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த மண்டைக்குள்ளே இருக்கக்கூடிய நீர் கோத்துருக்குன்னு சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுக்கு தான் இந்த சுக்கு மிளகு குழம்புன்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் தொண்டை வலின்னா இந்த சுக்கு மிளகு குழம்பை கண்டிப்பாக செஞ்சுருவேன். ஆனால் ஹீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எப்படியோ ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இதை செஞ்சு சாப்பிடலாம். நல்லா உருட்டி ஒரு வாய் வாயில் போட்டிங்கன்னா அப்படியே மூக்குலேருந்து தண்ணி கொட்டுங்க, எக்ஸஸாக இருக்கக்கூடிய நீரெல்லாம். ஸோ நீங்களும் சுக்கு மிளகு குழம்பு ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.